Welcome to Thamarai Recipes. இன்றைக்கி கோதுமை Rava வச்சு சிம்பிளாக ஒரு Payasam தாங்க செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ இந்த Payasam செய்கிறதுக்கு ஒரு உருண்டை வெல்லம் எடுத்துருக்கேங்க. இதை வந்து பொடியாக உடச்சிட்டு அதை முதல்ல தண்ணி சேர்த்து ஊற வச்சு வச்சிடலாம். அதுக்கப்புறமா வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த உருண்டை வெல்லம் வந்து கிட்டத்தட்ட முந்நூறு கிராம் இருக்கும். இதோட ஒரு மூடி தேங்காய் எடுத்துருக்கேங்க. இதை வந்து கட் பண்ணிவிட்டு ரெண்டு பால் எடுத்துக்கலாம். ஒரு பால் வந்து முதல் பால் எடுத்து வச்சுருக்கேங்க. இது ரெண்டாவது பால். அதில் ஒரு கப் ரவையை வந்து கழுவிட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ரவையை சேர்த்துனதுக்கப்புறமா இதோட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கேங்க. ஒரு அரை மணி நேரம் முன்னாடியே நான் இந்த பாசிப்பருப்பை ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை வந்து இதோட சேர்த்துடலாம். ஏன்னா Rava சீக்கிரம் வெந்துடும், பாசிப்பருப்பு வேகிறதுக்கு டைம் எடுக்கும் அப்படிங்கிறனால ஊற வச்சுட்டேன். இதே ரவைக்கு பதிலாக உடச்ச கோதுமை சேர்த்துனோம்னு சொன்னால் ரெண்டையும் நம்ம ஒரே டைமில் வேக வைக்கலாம். ரெண்டும் வந்து வேகிறதுக்கு ஒரே டைம் எடுத்துக்கும். அப்போ நம்ம ஊற வைக்காமல் கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா கல கலந்து விட்டுடலாம். இந்த ரவையும் பருப்பும் வந்து எட்டு நிமிஷத்தில் வெந்துருச்சுங்க. பாருங்கள், பருப்பு வந்து முக்கால் பதத்துக்கு வெந்து வந்துருச்சு. நம்ம இந்த மாதிரி எடுத்து நசுக்கி பார்த்தோம்னா தெரியும். பாருங்கள், பருப்பு வெந்துருச்சு. அதே டைமில் ரவையும் வந்து நல்லா வெந்து Payasam வந்து கெட்டியாயிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம், இல்லைன்னா அடி பிடிச்சிருங்க. இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கிற வெல்லத்தை முதல்ல வடிச்சுக்கலாம். கரையாத வெல்லத்தையும் கரைச்சிட்டு அதையும் வடித்து எடுத்துட்டேங்க. இப்போ வந்து நம்ம அதை வந்து ரவையோடு சேர்த்து நல்லா கலக்கி விட்டுடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இதை வந்து மறுபடியும் கொதிக்க விட்டுறலாங்க. இப்போ இந்த Payasam வந்து நமக்கு ரவையில் செய்கிறதுனால ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இதே உடச்ச கோதுமையில் செஞ்சோம்னா இந்த கோதுமை குருணை வந்து வேகிறதுக்கு நேரம் எடுக்குங்க. அதனால் கோதுமை குருணையை தண்ணியில் கழுவிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு கூட வேக வைக்கலாம். இல்லைன்னா குக்கரில் வச்சு நம்ம விசில் விட்டு இறக்கிக்கலாம். இப்போ நமக்கு சேர்த்தி இருக்கிற வெள்ளை பாகு வந்து கொதி கொதிச்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பாலை இதோட சேர்த்துடலாங்க. இப்போ வெள்ளை பாகு வந்து கொதிச்சிருச்சு. முதல் பால் வந்து நல்லா கெட்டியான பால் எடுத்து வச்சுருக்கேங்க. அதை வந்து இப்போ நம்ம இதோட சேர்த்துட்டு லேசாக ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு நடுவில் வந்து நான் கொஞ்சம் ஏலக்காய் வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேங்க. இந்த ஏலக்காய் தூளை வந்து இதோட சேர்த்துடலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக முந்திரி திராட்சை வந்து வறுத்து சேர்த்திருக்கேங்க. நெய்யில் கொஞ்சமாக முந்திரி திராட்சை வறுத்துட்டு சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நமக்கு கோதுமை Rava Payasam ரெடி. டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.